அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நான் உங்கள் தூத்துக்குடிக்காரன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கணவாய் கணவாய் மீன் கூட்டு செய்ய போகிறோம். இது வந்து கடம்பான்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து ஸ்குட்டு, நீடில் ஸ்குட்டு இது பேர். இப்படி அழகாக செய்கிற பாருங்க. இப்போ குக்கரில் அந்த கனவா வந்துக்கிட்டு இருக்குது. அந்த சைடு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பேஸ்ட் அனைத்தும் போட்டு மிக்சிங் ஆகிட்டு இருக்குது. அது கூட சிக்கன் மசாலா போடணும். சிக்கன் மசாலா போட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். மற்ற மசாலா போட்டிங்கன்னா அவ்வளோ வந்து நல்லா இருக்காது கணவாய் கூட்டு. இது இங்கே தூத்துக்குடி ஸ்டைலு பாருங்கள். நல்லா மையாக வேக விட்டு வெங்காயத்தை நல்லா கருக மையாக நம்ம சிக்கன் மட்டன் செய்கிறோம்ல அது மாதிரி. அவ்வளோதான். நல்லா வெங்காயத்தை வதக்கியாச்சு. இப்போ வந்து கனவா ரெடி ஆகிட்டு எட்டு விசிலு, கிட்டத்தட்ட எட்டு விசில் வச்சு அவிச்சிருக்கேன். அள்ளி போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அது மேலே அள்ளி போடணும். பாருங்கள், அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது, மருத்துவ குணம் உள்ள இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஆய்வில். நீங்கள் வந்து இதை வீட்டில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க. நல்ல மருத்துவ குணம் உள்ளது கணவாய். பாருங்கள், இதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகுது அதிகமாக. நமக்கு உள்ளூரில் கிடைக்காது. இது நாங்கள் மீன் கம்பெனியில் இருக்கிறதுனால எங்களுக்கு வர்றதுனால நாங்கள் எடுத்துடுறோம் சிம்பிளாக. அதாவது மார்க்கெட்டுக்கு அதிகமாக வராதது இந்த ஸ்குட்டு. இங்கே அவ்வளோ எக்ஸ்போர்ட்டு எடுத்துடுறாங்க ரேட் வச்சு. சாமானியர்கள் இதை வாங்கி சாப்பிட முடியலை. கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டீங்கன்னா இதில் நல்ல மருத்துவ குணம் இருக்குது. நல்லா இப்போ நல்லா ட்ரையாக ஆகிட்டு இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும் பார்த்துக்கோங்க. கரெக்டாக உப்பு உப்பு தேவைக்கேற்ற அவ்வளோ போட்டுக்கிற வேண்டியா. கணவாய் மீன் எப்படி இருக்கும் சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது தூத்துக்குடியில் கனவா விரும்பாத ஆளே இல்லைங்க. நல்லா விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வேலை ஈஸி. அந்த மேலே உள்ள தோலியை உரிச்சிட்டு மை இருக்கும், அந்த மை பையை எடுத்துகிட்டு கண்ணில் மை இருக்கும், அந்த கண் மையை எடுத்துகிட்டு கண்ணில் உள்ள மையை எடுத்துகிட்டு அவிச்சிட வேண்டியதான். அவிச்சு சம்முன்னு கிரேவி வச்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள்லாம் நல்லா சாப்பிடும். அதாவது வத்தப்பொடியை போ சேர்த்திங்கன்னா காரமாக இருக்கும். நம்ம இஞ்சி பேஸ்ட் போடுறதுனால வத்தப்பொடியை அவாய்ட் பண்ணிட வேண்டியா தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா. கூட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இதுதான் எங்களுக்கு காலையில் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெடி ஆகிட்டு அதாவது நீங்கள் எந்த ஸ்டைலில் கணவாய் கூட்டு வைக்கிறதுன்னு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நான் திருத்திக்கிறவெல்லாம் இப்படி தான் வைக்கணும். இது என்னோடய ஸ்டைலு, நான் என் ஸ்டைலில் வச்சுருக்கேன்.